இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார் உலகம் முழுவதுமாக பிரயாணங்கள் செய்து மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களையும் மோட்டிவேஷனான விஷயங்களையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு போகிறோம். நிறைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் எவ்வாறான பயிற்சிகள் உங்களுக்கு தேவை, பொருளாதார ரீதியாக மன ரீதியாக நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படியான பயிற்சிகள் மூலமாக நீங்கள் சாதிக்கலாம் போன்ற நிறைய விடயங்களை இப்பொழுது உலகம் முழுவதுமாக விஜயம் செய்து மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்ற குபேர குருஜி ஸ்டார் ஆனந்தராம் அவர்கள் இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை அன்போடு வரவேற்றுக் கொண்டு நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம்.
ஆனந்த வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சிறப்பாக இருக்க, மிகச்சிறப்பாக இருக்கு.
குறிப்பாக இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே மோட்டிவேஷனான விடயத்தை மக்களோட பகிர்ந்து கொள்ள வேணும் என்பதற்காக தான். இப்போது வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இருக்க ஒரு பிரச்சனை இந்த பொருளாதார பிரச்சனை. ஃபைனான்ஸ் ரீதியாக நாங்கள் எப்படி மேலே வாரது, எப்படி சக்ஸஸாக நாங்கள் இதை கொண்டு போகிறது, இந்த ஒரு பிரச்சனையில் நிறைய பேர் மன அமைதி இல்லாமல் தவிச்சு கொண்டிருக்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
இந்த இவங்களுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் என்னவாக இருக்கும்? ஏன்னா நீங்களும் அங்கேருந்து அப்படியே வந்தவர் தான்.
ஆமாம். அதாவது பொருள் ஈட்டுவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமான ஒன்று. அந்த பொருள் ஈட்டுவது உழைப்பை ஒரு நாளைக்கு ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் உழைக்கணும் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அந்த உழைப்புக்கு ஒரு குறிக்கோள் வைத்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்வதற்கு எவ்வளவு பணம் வேணும், அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு தெளிவான ஒரு தொழிலோ வேலையோ வேணும். அதில் சம்பாதித்து வரக்கூடியதை இவங்க முதல்ல கணக்கு வழக்கு எழுதி தேவையானதை சேமித்து அதைய வாழ்க்கையில் சரிசமமாக பயன்படுத்தும் போது பொருளாதார வெற்றி அடைய முடியும். இப்போ இருக்கக்கூடிய அனைவருமே திடீர்னு பணக்காரராகணும் அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையில் எதேதோ செய்து பணம் சார்ந்த விஷயத்தில் வெற்றி பெறுவதற்கு பதிலாக பணம் சார்ந்த விஷயங்களை தோல்வி அடைகிறாங்க. பணம் சார்ந்த விஷயங்களை தோல்வி அடைவதற்கு மிக முக்கியமான காரணமே பணத்தை வெறிகொண்டு துரத்துவது. எப்போதுமே பணத்தை வேண்டுமென்று வெறிகொண்டு துரத்துனீங்கன்னா பணம் உங்களை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்.
பணத்தை தேடி நாங்கள் போகக்கூடாது இல்லையா?
போகக்கூடாது,
ஆனால் வருமானம் உழைக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக உழைக்கணும். நான் ஆக்சுவலாக பண வளக்கலைங்கிறது தான் பயிற்சியே.
பணம்
வளக்கலை, பணத்தை வளர்த்தும் கலைன்னு உலகெங்கும் பயிற்சி எடுக்கிறேன். பட் நானே சொல்கிறேன், பணத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க. அப்புறம் எப்படி பணம் வளரும்? உங்களோட திறமைக்கு பின்னாடி ஓடுங்க, உங்கள் உழைப்புக்கு பின்னாடி ஓடுங்க. வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு ஓடுனீங்கன்னா பணம் உங்களை தேடி ஓடி நாடி வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஒருத்தங்க ஃபினான்ஷியலி சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா தன்னோட தனித்திறமையை வளர்த்திக்கணும். தன் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை ஈட்டக்கூடிய ஒரு தொழிலையோ வேலையையோ தொடர்ந்து செய்யணும். அதற்கப்புறம் வரக்கூடிய பணத்தை வைத்து கணக்கு வழக்குகள் எழுதி வரவு செலவை பார்த்து சேமிப்பை வைத்து இருக்கிறது என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி வாழ்வியல் முறையை அமைத்து கொண்டாலே பணத்தில் ஜெயிக்கலாம். ஸோ பணத்தில் ஜெயிக்கலாம்னா கோடி கோடியாக இருந்தால் தான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. வருவது கொஞ்சமாக இருந்தாலும் நிறைவாக இருந்தால் பணத்தில் வெல்ல முடியும்.
அந்த வருவது கொஞ்சமாக இருந்தாலும் நிறைவாக இருக்கணும்னு சொன்னீங்க. இந்த நிறைவு எவ்வளோ இருந்தாலும் பத்தாது.
அதற்கு காரணம் எவ்வளவு இருந்தாலும் பத்தாது அப்படிங்கிறதுக்கு காரணம் எவ்வளவு இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறாங்க.
எவ்வளோ இருக்கு.
இருக்குன்னே தெரியல. தன்கிட்ட இதுதான் இருக்குன்னா இதற்கு தகுந்த மாதிரி வாழ்வியல் அமைக்கலாம், நம்மகிட்ட நிறைய இருக்காட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தேவையில்லாத ஆசைகளை, பேராசைகளை வச்சுக்கிறாங்க. பெரிய ஆசை வைத்துக்கலாம், பேராசை வைக்கிறாங்க. அந்த பேராசை ஒரு நபருக்கு என்ன செய்யுது அப்படின்னா தவறான செயல்பாடுகளை செய்ய வைக்குது, தவறான முடிவுகளை எடுக்க வைக்குது, தவறான பொருட்களை வாங்க வைக்குது. அதன் மூலமாக அவர்கள் தோல்வி அடைகிறாங்க. அதனால் பணத்தில் ஜெயிக்கணும்னு போயிட்டு பண பிரச்சனையிலையும் கடன் பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்கிறாங்க. அது மாட்டினதுக்கு அப்புறம் படபடப்பு, பதட்டம், எதிர்மறை எண்ணங்கள், தவறான செயல்பாடுகள், தவறான பழக்க வழக்கங்களை போய் மாட்டிடுறாங்க. அதனாலேயே அவர்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்தோட, கவலையோட என்னடா வாழணும், ஏண்டா வாழணும் அப்படின்னு ஓடுறாங்க. அதையெல்லாம் சரி செய்கிறதுக்காக தான் நான் பணம் என்பது ஒரு அற்புதமான சக்தி, it's a positive energy. அந்த எனர்ஜியை உங்கள்கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வாழ்வியல் வழிமுறையில் ஆதி தமிழர்கள் பயன்படுத்திய சூட்சமங்களை தற்போது இருக்கக்கூடிய காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லித்தரோம். அதனால் பணத்தை துரத்த வேண்டாம், பணத்தை ஈர்க்க முடியும். இந்த பூமிக்கு எப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குதோ, காந்தத்திற்கு எப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கோ, மனிதனான உங்களுக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கின்றது. அந்த ஈர்ப்பு சக்தியை எவனொருவன் உணர்கிறானோ அவனால் அவன் வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் சரி தன்னை நோக்கி ஈர்க்க முடியும்.
அந்த ஈர்ப்பு சக்தி, பணத்துக்கான ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த பயிற்சின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்க.
ஆமாம்,
இது மக்களுக்காக கொஞ்சம் விளங்கப்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே. அதாவது நான் நடத்துகிற பயிற்சி பற்றி சொல்வதை விட பயிற்சி எதற்கு என்று நான் சொல்கின்றேன்.
நிச்சயமா.
அதாவது ஒரு விஷயம் நமக்கு வராத போது அந்த விஷயத்தில் நம்ம வெல்லணும்னு நினைக்கும் போது அதை கற்றுக்கொள்வது தான் பயிற்சியே. வராததை வர வைக்கும், கிடைக்காததை கிடைக்க வைக்கும், நடக்காததை நடக்க வைக்கும் பயிற்சி. அதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். இரண்டு சகோதரர்கள் தினமும் காட்டுக்கு போய் மரம் வெட்டுற தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணங்கிட்ட இருந்து தான் தம்பியே மரம் வெட்டுற தொழிலை கற்றுக்கிட்டார். தினமும் காட்டுக்கு போகிறாங்க, மரம் வெட்டுறாங்க. அண்ணன் 10 மரம் வெட்டுனா தம்பி 30 மரம் வெட்டுறான். ரெண்டு பேரும் சந்தோஷம், அண்ணனுக்கு பெருமை, நம்மகிட்ட தொழில் கற்றுக்கிட்ட தம்பி நம்மளை விட நல்லா பண்ணுறானே அப்படின்ட்டு. அந்த சந்தோஷமாக இருந்தாலும் ரெண்டு பேருமே தனித்தனி குடும்பம். குடும்பத்துக்குள்ளே வரும்போது தம்பி நல்லா செல்வ செழிப்போடு இருக்கிறான், நமக்கு பெருசாக இல்லையேன்னு அண்ணன் வீட்டில் வருத்தப்படுறாங்க. உடனே அண்ணன் நினைக்கிறாரு, நானும் அதே காட்டுக்கு தான் போகிறேன், அவனை மாதிரியே தான் உழைக்கிறேன், ஆனால் எனக்கு குறைந்த வருமானம் தான் வருதே, அவன் எப்படி இத்தனை மரத்தை வெட்டுறான்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு அடுத்த நாள் போய் மரத்தை ஓரமாக நின்று பார்க்குறார்.
ஒரு மரத்தை வெட்டுறாரு தம்பி, வெட்டிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாரு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் போய் மரத்தை வெட்டுறாரு. ஓ, இதுதான் சக்ஸஸா, அப்போனா நாளையிலேருந்து நானும் மரம் வெட்டி ரெஸ்ட் எடுத்து வெட்டுறேன் அப்படின்னு முடிவு பண்ணி ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வெட்டி பார்க்குறாரு. முந்தின நாளோட கம்மியாக தான் மரம் வெட்டியிருக்கிறார். இது என்னடா கொடுமையாக இருக்குது, ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து நானும் செய்கிறேன், ஆனால் நான் ஏன் மறுபடியும் மைனஸில் போகிறேன் அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் வந்து மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து மரத்துக்கு பின்னாடி இருந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த அண்ணன் அப்படிங்கிறவர் மரத்தை வெட்டிட்டு, தம்பி மரத்தை வெட்டிட்டு தன் கிட்ட இருக்கக்கூடிய கோடாலியை ஷார்ப் பண்ணுறார், பட்டை தீட்டுகிறார். ஒரு மரத்தை வெட்டுவதற்கு தன் கிட்ட இருக்கக்கூடிய கோடாலியை பட்டை தீட்டும் பொழுது மரத்தை 100 வெட்டு வெட்டுவதற்கு பதில் 10 வெட்டு வெட்டுனா போதும். ஸோ அந்த பட்டை தீட்டுதல் என்பது ஷார்ப் your aux அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் கோடாலியை பட்டை தீட்டுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனின் கோடாலி என்பது மனம். மனதை பட்டை தீட்டினால், அந்த மனதை பட்டை தீட்டுதல் என்பதுதான் பயிற்சி. உனது மனதை பயிற்சி செய்ய வைத்தால் உன்னாலையும் குறைந்த நேரத்தில் மிகப்பெரிய செயல்களை செய்து மிக பெரும் செல்வ செழிப்பை அடைய முடியும்.
பண